இன்னைக்கு Tamil பேசிக்கிட்டு இருக்க விஷயம் கள்ளக்குறிச்சி சம்பவம் தாங்க. கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் குடிச்சு கிட்டத்தட்ட 59 பேருக்கு மேல இறந்து போயிருக்காங்க. 10 பேருக்கு மேல கண் பார்வை இழந்திருக்காங்க. பல பேர் இன்னும் தீவிர சிகிச்சையில இருக்காங்க. கருணாபுரம்ன்ற கிராமத்துல மட்டும் ஒரு தெருவுக்கு 4-5 பேருக்கு மேல இறந்து போயிருக்காங்க. அப்பாவையும் அம்மாவையும் இழந்து தவிக்கிற குழந்தை, அண்ணனை இழந்து தவிக்கிற தம்பி, மகனையும் கணவனையும் இழந்து தவிக்கிற பெண், இப்படி எல்லா கோணத்திலையும் சோகத்துல மூழ்கி இருக்கு கருணாபுரமும் கள்ளக்குறிச்சியும். இது சம்பந்தமா பல பேர் பல கருத்துக்களை சொல்றாங்க. குறிப்பா கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்து போனவங்களுக்கு எதுக்கு 10 லட்சம் நிவாரணம், குடியை ஊக்குவிக்கிறீங்களா இப்படியும் கேட்கறாங்க. கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்து போனவங்களை போய் ஏன் எல்லாரும் பாக்குறீங்க, அவங்க நாட்டுக்காக குண்டடிப்பட்டா செத்தாங்க இப்படியும் கேட்கறாங்க. ஆனா எங்க டீம் நேரடியாக களத்துல போய் அந்த பகுதி மக்கள்கிட்ட கேட்கும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா,
எல்லாருமே முடிஞ்சு போச்சு, எல்லாம் அடக்க பணம் பண்ணி வச்சிட்டிங்க. ஆனால் நாளைக்கு இன்னும் வரும், இன்னும் வந்துட்டு தான் இருக்குது. ஆனால் இதோட முடிய போகிறது கிடையாது, இன்னும் வருது. ஆனால் சில பேர் மறைக்கிறாங்க. ஏன்னு கேட்டேன்னா இந்த அளவுக்கு ஏன் கட்சிக்கார வர என்ன காரணம், இதோட முடிச்சிலான்ட்டு வசரம் தான். நாளைக்கு வரமாட்டாங்க. ஒரு கள்ளக்குறிச்சி கருணாபுரத்தில் பக்கத்தில் கோர்ட் இருக்குது, ஸ்டேஷன் இருக்குது, ஒரு மகளிர் போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது, கலெக்டர் ஆஃபீஸ் இருக்குது, எஃப்சி ஆஃபீஸ் மேலே கூட இருக்குது. சிட்டிக்குள்ளே ஏன் வைக்கிறீங்க? இந்த ஏரியாக்குள்ள கூட ஏன் வைக்கிறீங்க? இந்த ஏரியாக்குள்ளே யாருமே ஒரு 10 பேர் கூட ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணால் யாரும் ஒத்துக்க மாட்டேறாங்க. ஒரு கையெழுத்து போதும், 10 பேர் கையெழுத்து போட்டாலே கம்ப்ளைண்ட் பண்ணால் வேலையை முடிஞ்சு. யாருமே அதை பண்ணுறதே கிடையாது. கேட்டால் ஒரு பயம். என்ன பயம்? அந்த பயத்தை நம்ம துணிஞ்சு நின்னா நீங்கள் இந்த உயிர் போயிருக்குமா? இப்போ இவ்வளோ உயிர் போய் நீங்கள் பணம் கொடுத்து போய் வந்து அந்த பணம் வச்சு என்ன பண்ணுவாங்க? அப்பா இழந்துட்டாங்க, அம்மா இழந்துட்டாங்க, பசங்க அந்த காசை வச்சு என்ன பண்ணுவாங்க சொல்லுங்க? ஒன்றுமே பண்ண முடியாது அந்த காசை வச்சு.
கல்வராயன் மலை முதல்ல காவல் நிலையம் இருக்குது, அடுத்து கச்சிராயப்பாளையத்தில் இருக்குது, கள்ளக்குறிச்சியில் இருக்குது. 50 கிலோமீட்டர் தாண்டி வந்து சாராயம் கடத்தலில் வந்து ஈடுபடுறாங்க. இதை ஊரா ஊருக்கு குலத்தொழிலாகவே இப்போ பண்ணுறாங்க. இது காவல்துறைக்கு யார் விற்கிறாங்கங்கிறதும் தெரியும், யார் காய்ச்சறதும் தெரியும். ஆனால் காவல்துறையோட மெத்தன போக்கால் இன்றைக்கி கருணாபுரமே கண்ணீர் கடலில் மூழ்கி இருக்கிறது. இதற்கு காரணமே வந்து காவல்துறை தான் சார். ஒவ்வொரு ஸ்டேஷன்லேயும் தெரியும் யார் யார் சாராய வியாபாரின்னு. அவங்களாம் வெளியில் தான் நல்லா தான் சுற்றிக்கிட்டு இருக்காங்க.
போலீஸ் எல்லாம் அவங்கள பிடிச்சிட்டு போயிட்டாங்க. போலீஸ் இங்கே தாங்க விற்கிறாங்க. அவங்களும் கண்டுக்கிறது இல்லை, அவங்க வாங்கிக்கிட்டு விட்டுறாங்க. ஆனால் விற்கிறான், ஓப்பனாக விற்கிறான். இந்த மரவு பறவை இப்போ சந்தில் எல்லாம் விற்கல, ஓப்பனாக விற்கிறான். அவன் வீட்டில் வச்சுக்கிட்டு, சொந்த வீட்டில் வச்சுக்கிட்டு ஓப்பனாக விற்றான். விற்று எல்லாத்தையும் காலி பண்ணிட்டான், எல்லாத்தையும் அழிச்சிட்டான், எல்லாத்தையும் அழிச்சிட்டான். என் தெருவில் விட்டுட்டான். அவன் பொண்டாட்டி புளிவெல்லாம் தெருவில் நிற்கிது.
இப்படி மக்கள் சொல்றதை வச்சு பார்க்கும்போது கல்வராயமலையிலிருந்து 50 கிலோமீட்டர் தாண்டி தான் கருணாபுரத்துக்கு கள்ளச்சாராயமே வருது. இதுக்கிடையில 3 போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு. இவங்களுக்கு தெரியாமலா இது எல்லாமே நடந்திருக்கும் அப்படின்ற கேள்வியுமே அந்த பகுதி மக்கள் முன்வைக்கிறாங்க. அதே சமயத்துல காவல்துறையில பல முறை புகார் கொடுத்தோம், அவங்க மாமூல் வாங்கிட்டு விட்டுறாங்க இப்படியும் சொல்றாங்க. குறிப்பா இந்தியா முழுக்க கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்து போனவங்க எண்ணிக்கையை பார்க்கும்போது குஜராத், அசாம், பீகார், உத்தரப்பிரதேஷ் இந்த மாதிரியான மாநிலங்களை தான் வருஷ வருஷம் இறந்தவங்களோட எண்ணிக்கை வந்துகிட்டு இருக்கு. இவங்களோட நம்ம ஸ்டேட்டை கம்பேர் பண்ணும்போது எண்ணிக்கை என்னவோ கம்மி தான், ஆனா உயிரிழப்பு பேரிழப்பு தானே. கருணாபுரம் கிராமத்துல ஒரு இளைஞர் கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, இறந்து போன பிறகு தான் எல்லாருமே பேசுறோம், ஆனா விற்கும் போது தடுத்திருந்தா இத்தனை பேர் இறந்துருப்பாங்களா அப்படின்னு கேட்கிறாரு. இந்த கேள்விக்குள்ளதான் ஒரு கதையே இருக்கு. அவர் கேட்கிற கேள்வி கரெக்டு தானே? விற்கும் போது தடுத்திருந்தா இத்தனை பேர் இறந்துருப்பாங்களா? ஆனா கள்ளச்சாராயம் விற்கும் போதே தடுத்து பல மக்கள் உயிரை காத்த 2 யங்ஸ்டர்ஸ் இருக்காங்க. அவங்கள பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். கடலூர் மாவட்டம் பண்ருட்டியில புதுப்பேட்டைன்ற ஒரு கிராமத்துல ரொம்ப ஏழ்மையான குடும்பத்துல 1974 பிறந்தவர் தான் குமார். குமாரோட குடும்பம் ரொம்ப வறுமையா இருந்தனால வேலைக்காக கடலூர் நகர பகுதிக்கு வந்து அங்கேயே குடி சமைச்சு வாழ ஆரம்பிக்கிறாங்க. அதே கடலூர் மாவட்டம் சங்கொலிக்கொப்பன்ற கிராமத்துல 1977 பிறந்தவர் தான் ஆனந்தன். ஆனந்தனும் ரொம்பவே ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவர் தான். ஆனந்தனோட அப்பா சின்ன வயசுல இறந்து போக படிக்கும் போதே கிடைக்கிற வேலையை செஞ்சுக்கிட்டு குடும்பத்தை பார்த்துக்கிட்டு வந்தார் ஆனந்தன். இந்த சூழலை தான் ரெண்டு பேருமே வளர்ந்து வராங்க. 1994 தாமோதரன்ற ஒரு இன்ஜினியர் பட்டதாரி கூட குமாருக்கு ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்குது. இவங்க வாழ்ற பகுதியில் வான்மேல் என்ற ஒரு நற்பணி மன்றத்தை நடத்திட்டு வந்தாங்க. அந்த நற்பணி மன்றத்துக்கு குமார் தான் தலைவராக இருந்தார். இந்த நற்பணி மன்றத்து மூலமா அந்த பகுதி மக்களுக்கு நிறைய சமூக சேவையை இவங்க செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த சமயத்துல தான் DYFI, Democratic Youth Federation of India, அதாவது இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம்ன்ற ஒரு அமைப்பு அவங்க கண்ணுக்கு தெரிய வருது. இந்த அமைப்போட செயல்பாடு பிடிச்சு போக இவங்களும் இந்த அமைப்புல போய் சேர ஆரம்பிக்கிறாங்க. இந்த டைம்ல தான் இவங்களோட ஆனந்தனும் போய் சேர்றாரு. இவங்க வெறும் சமூக சேவை மட்டும் செஞ்சுட்டு இருந்தவங்க மக்கள் பிரச்சனைக்காக போராட ஆரம்பிச்சாங்க. இந்த போராட்டத்து மூலமா பல வெற்றிகளும் பெற ஆரம்பிச்சாங்க. காலப்போக்கில் நற்பணி மன்றம் DYFI மாற ஆரம்பிச்சிடுச்சு. இந்த சமயத்துல தான் இதே ஜூன் மாசம் 25 வருஷத்துக்கு முன்னாடி கடலூர் மாவட்டத்துல கள்ளச்சாராயம் ஆறாவுடன சமயம். மக்கள் வெளியில வரவே அச்சப்பட்டாங்க. பள்ளிக்கு போற மாணவர்கள் ரொம்பவே சிரமப்பட்டாங்க. இளைஞர்கள் குடிப்பழக்கத்தால ரொம்பவே அடிமையா இருந்தாங்க. இதை பொறுக்க முடியாத இந்த DYFI அமைப்பு பல முறை போலீஸ் ஸ்டேஷன்ல புகார் கொடுக்குறாங்க. ஆனா காவல்துறை மாமூல் வாங்கிட்டு மிரட்டுற மாதிரி நடிச்சுட்டு போயிடுறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல பார்த்த DYFI அமைப்பு ஒரு பெரிய போராட்டத்தை நடத்துறாங்க. இந்த போராட்டம் மாவட்ட காவல் அதிகாரிக்கு தெரிய வர கள்ளச்சாராயத்தை அன்னைக்கு அடிச்சு நொறுக்குறாங்க. கள்ளச்சாராய வியாபாரத்தை இனிமேல் நடத்த முடியாத சூழல் ஏற்பட அந்த வியாபாரத்தை நடத்தி வந்த சக்திவேலு நாகராஜனும் DYFI அமைப்போட பேசுறாங்க. கெஞ்சி பார்க்கறாங்க, மிரட்டி பார்க்கறாங்க. எதுக்குமே அசையாத சூழல்ல DYFI அமைப்புல சேர்ந்த ஒருத்தரை கனகராஜன்றவரை மார்க்கெட்ல ஓட ஓட பட்ட பகல விரட்டி விரட்டி வெட்டுறாங்க. ஆனா வெட்டுக்காயங்களோட அவர் உயிர் தப்பிச்சிறாரு. இதுக்கு அடுத்த ஒரு வருஷத்துல குமாரும் ஆனந்தனையும் சரமாரியா வீடு புகுந்து வெட்டுறாங்க. 26 வெட்டுக்காயத்தோட ஆனந்தன் உயிர் துடிக்க செத்து போகிறாரு. 19 வெட்டுக்காயத்தோட உயிருக்கு போராட்டம் நிலையில குமார் பக்கத்துல இருக்கிற ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்றாங்க. அங்கேயே அவரோட உயிரும் போகுது. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, குமார் போலீஸ் வேலை கிடைச்சி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கிடைக்காம காத்துட்டு இருந்த சமயம் அது. இவங்க இறந்து போன பிறகு இவங்க நினைவா கள்ளச்சாரத்துக்கு எதிராகவும் போதை கலாச்சாரத்துக்கு எதிராகவும் இந்த அமைப்பு நிறைய போராட்டங்களையும் நிகழ்ச்சிகளையும் நடத்திட்டு வந்தாங்க. சமீப காலத்துல கூட சே நோ டு ட்ரக்ஸ் பேர்ல தமிழ்நாடு முழுக்க 2 கோடி கையெழுத்து இயக்கத்தை இவங்க நடத்தினாங்க. இந்த கையெழுத்து இயக்கத்தை துவக்கி வச்சு நடிகர்கள் ரஜினிகாந்த், கமலஹாசன், சூர்யா போன்றவர்கள்லாம் கையெழுத்து போட்டு துவக்கி வச்சாங்க. பல அரசியல் கட்சிகளும் இதுல கையெழுத்து போட்டு துவக்கி வச்சாங்க. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, குமார் இருளர் சமூகத்தை சேர்ந்தவர், ஆனந்தன் வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவர். இவங்க ரெண்டு பேருமே சாதி கடந்து சமூக சேவையில் ஆரம்பிச்சு மக்கள் பிரச்சனைக்கு போராடி மக்களுக்காக உயிரை விட்ட குமார் ஆனந்தனுக்கும் அதே சமயத்துல இன்னிய வரைக்கும் இந்த அமைப்பும் போதைக்கு எதிராகவும் போதை கலாச்சாரத்துக்கு எதிராகவும் போராட்டிருக்காங்க. உண்மையிலே இவங்களுக்கு ஒரு பெரிய சல்யூட்.